தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இந்நேர வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து யூடியூப்பில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டு அந்த வீடியோவுக்கு வந்து 65 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற டைமில் வந்து நமக்கு வந்திருக்குது. அப்போ நான் வந்து எக்ஸெப்ட் பண்ணது வந்து ஒரு 50 வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம அடுத்த வீடியோ செய்வோம்னு சொல்லி. அப்போ அது வந்து நம்மளுக்கு ரீச் ஆனதால் இப்போ அடுத்த வீடியோ வந்து நம்ம செய்ய போகிறோம். 50 சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றது வந்து ஒரு சின்ன ஒரு குவான்டிட்டியாக இருந்தாலும் கூட வந்து ஃபர்ஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ரீஃப்ரெஷ் பண்ணுற டைம் எல்லாம் வந்து ஒன்று ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கூடிக்கொண்டே போகிறத பார்த்து வந்து உண்மையிலே எனக்கு நல்ல சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்தது வந்து இன்னும் வந்து அடுத்தடுத்த வீடியோ என்ன செய்கிறதுக்கு வந்து ஊக்கப்படுத்தியிருக்குது. மேலும் வந்து சொல்லப்போனால் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி பேசியிருந்தாங்க. இது சம்மந்தமாக வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ்கள் போட்டிருந்தாங்க. அப்படி அடுத்தடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஐடியா எல்லாம் கேட்டதை வச்சு அடுத்தது என்ன செய்வோம்ன்ற ஒரு ஐடியாவோட தான் இந்த வீடியோ வந்து நமக்கு போக போகுது. ஒரு ஐடியாவோட தான் நான் வந்திருக்கேன் இதில். இப்போ அது சம்மந்தமாக என்னன்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவை கொண்டு போகாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இந்த வீடியோவை வந்து முடிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து என்னத்தை பற்றி இருக்க போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு வறுமை கோட்டுக்கு இருக்கிற ஒரு குடும்பம் வந்து குடும்பத்துக்கு வந்து நம்ம வந்து என்ன ஒரு உதவி இருந்தாலும் நம்ம வந்து செய்து கொடுக்கலாம். அது கொடுத்தா அதை நம்ம கொடுக்குற அந்த உதவி திட்டம் வந்து எவ்வளோ காலத்துக்கு அவங்கள வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காகவோ இல்லாட்டி ஏதாவது ஒரு அவங்களோட இப்போ கொடுக்குற ஒரு காசாவோ இல்லாட்டி ஏதாவது உதவி திட்டமாக நம்ம செய்யக்குள்ள வந்து அது அவங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு யூஸ் ஆக போன்றன்றது வந்து கேள்விக்குறிதான். அப்போ அவங்களோட வறுமையை போக்காட்டுறதுக்கு வந்து அவங்களோட பிள்ளைகள் வந்து படிக்கிற பள்ளி படிப்பையோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த கட்டமே நான் படிக்க விரும்பின அந்த படிப்பையோ அவங்க முடிச்சாங்களா இருந்தால் அவங்களோட குடும்பத்தை அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்குரிய வேலை திட்டங்களாக இருக்கட்டும், அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அதை வந்து அவங்களே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப படிப்பு சம்பந்தமா கல்வி கற்கணுமன்ற ஒரு ஆர்வத்தோட இருக்கிற இருந்து கல்வி கற்கணுமன்ற ஆர்வத்தோட இருந்து அதை வந்து முன்னெடுத்து செல்றதுக்கு வந்து கஷ்டப்படுற பிள்ளைகளை இனங்கண்டு அவங்களுக்கான ஒரு உதவி திட்டமா வந்து முதலாவது உதவி திட்டம் செய்யலாம்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஐடியா வந்து ஸ்டார்ட்ல பெரிய ஒரு இதுல கொண்டு போற அளவுக்கு என்னால் வந்து இயலாது. அப்போ அதால வந்து வார ஜனவரி வந்து ஸ்கூல் எல்லாம் தொடங்கும். ஸ்கூல் தொடங்குற டைம்ல வந்து புத்தகங்கள், சாரி, கொப்பிகள் வந்து கொப்பி, பென், இனி ஸ்கூல் பேக்ஸ் அப்படி வந்து நிறைய திங்ஸ்கள் வந்து வாங்க வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு. ஜனவரி வந்தாலே வந்து கஷ்டப்பட்ட பேரண்ட்ஸுக்கு வந்து பெரிய ஒரு தலையிடி, பிள்ளைக்கு என்னன்னு சொல்லி ஸ்கூல் பேக்ஸ்கள் வாங்க போகிறோம், இனி வந்து கொப்பி சாமான் வாங்கணும், இனி அதுக்கு கவர் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய யோசனை வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து இருக்கும். அப்போ அந்த இதை வந்து நம்மளோட சைட்ல இருந்து ஏழுமான அளவுக்கு குறிப்பிட்ட ஆட்களுக்கு குறைப்போம் என்ற ஒரு பிளான் ஒன்று இருக்குது. முதல் கட்டமாக வந்து மிகச்சிறிய அளவிலான வந்து பாடசாலை உபகரண கருவிகள் வந்து வழங்கலாம்னு சொல்லி சொல்லி ஒரு சின்ன ஒரு ஐடியா இருக்குது. இதுக்கான உதவி திட்டங்கள் நமக்கு எப்படி வரப்போறன்றது வந்து தெரியாது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் உதவின்றதால வந்து என்னால் எத்தனை பேருக்கு வாங்கி கொடுக்கலுமோ அதை வந்து உடனடியாக வந்து நான் ரெடி பண்ணி அதை வந்து கொடுக்க போகிறேன். அப்படி கொடுத்ததன் பிற்பாடு வேற யாரை கண்டாலும் வந்து என்னோட சேர்ந்து ஏதாவது உதவி திட்டங்கள் இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டாம் கட்டமாக வந்து எதனாலும் புத்தகம் சாமானோ ஸ்கூல் பேக்ஸ் வந்து கொடுக்க விரும்பினா அவங்களோட உறவுகள் மூலம் வந்து அந்த உதவி திட்டங்களை கொடுக்கறதுக்கு நம்மளை வந்து கண்டக்ட் பண்ணி கொள்ளலாம். அவங்க டிரெக்டாக கண்டக்ட் பண்ணாலும் அந்த அவங்க தார உதவி திட்டத்தை கொடுக்கறதுக்கு அவங்களோட வீட்டில இருந்து நம்ம ஆல்ரெடி இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தது போலே வந்து அவங்க வந்து யாருனாலும் ஒரு ஆள் மூலமாக வந்து அந்த உதவி திட்டத்தை வந்து முடிஞ்சது குறிப்பிட்ட புத்தகமாக இருக்கட்டும், சாரி கொப்பியாக இருக்கட்டும், பென்னாக இருக்கட்டும், இல்லாட்டி கொம்பாஸ் பட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் ஸ்கூல் பேக்ஸாக இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச குவான்டிட்டி வந்து நீங்கள் வந்து வாங்கி தரலாம், வாங்கியும் தரலாம். அதை கொடுக்க போகிற டைமில் நீங்களும் வந்து அங்கே கூட வரலாம். அப்படி ஒரு சொல்லி சின்ன ஒரு பிளான் ஒன்று இருக்குது. இது எவ்வளோத்துக்கு சக்ஸஸாக போக போகிறோன்ட்டு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இது சம்பந்தமாக யாருக்காவது வந்து என்னோட சேர்ந்து பயணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க வந்து என்னை கண்டக்ட் பண்ணி சேர்ந்து பயணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நம்ம முடிக்க போகிறோம். இதுதான் வந்து கான்செப்ட், இதை தான் நம்ம வந்து நடைமுறைப்படுத்த போகிறோம். அதுக்கு வந்து எத்தனை நாள் டைம் எடுக்குமென்று கூட எனக்கு தெரியாது. உரிய கொட்டேஷன் எடுத்து அதுக்குரிய குறைஞ்ச ப்ரைஸுக்கு நமக்கு எங்கே வந்து கலெக்ட் பண்ணலாம்ன்றதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து இந்த உதவி திட்டத்தை செய்ய போகிறோம். நான் இப்போ வந்து ஒர்க் பண்ணுறது வந்து கிளிநொச்சியில். அப்போ இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் ஒன்றை தெரிவு செஞ்சு அங்கே இருக்கிற குறிப்பிட்ட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இந்த உதவி திட்டத்தை வழங்கலாம்னு சொல்லி சொல்லி நான் வந்து முடிவெடுத்திருக்கேன். இந்த உதவி திட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் வந்து என்ன தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் தார ஒவ்வொரு பாடசாலை பேக்காக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து புத்தகம் பென்சிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கட்டாயம் உரியாக்களுக்கு போய் சேருமன்றதில் வந்து நான் உறுதியாக இருக்கேன். ஒரு உதவி ஒன்று ஒருத்தருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் அந்த உதவி அவங்களுக்கு தேவைப்படுகுதா என்றதை வந்து 100க்கு 100% உறுதி செஞ்சு அந்த உதவியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னோட கடமை. அப்போ கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற உறவுகளாக இருக்கட்டும், என்னோட நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, கட்டாயம் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லாட்டி நீங்கள் இருக்கிற குரூப்புகளையோ வந்து கட்டாயம் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி என்னோட வீடியோவுக்கு வந்து கட்டாயம் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து தாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இப்படியான உதவி ஹெல்பிங் வீடியோ பார்க்குற டைமில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு உதவி வந்து செய்யணும்னு சொல்லி மனசில் வந்து ஆசைப்பட்டாலும் அந்த உதவி செய்யறதுக்குரிய பொருளாதார வசதி வந்து அவங்ககிட்ட இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லாமல் இருக்கிறவங்க வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களால் வந்து எத்தனை பேருக்கு இதை வந்து ஷேர் பண்ணிடுமோ அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணி ஒரு உதவி செய்யக்கூடிய இடத்துல இருக்கிற ஒருத்தங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் வந்து உங்களுடைய ஆசையை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்டு உங்களால் வந்து உதவி செய்யலாமல் இருந்தால் கூட இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி உங்களுடைய அந்த ஆசையை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். அப்போ கட்டாயம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் வந்து நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரோஜி. சாரி, மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.